ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு சிலர் ஷேர் பண்ண ஒரு ஐடியா உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த டிப் உங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஒவ்வொரு வார செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையும் பார்த்திங்கன்னா நம்ம முருகருக்கு 6 அகல் தீபம் ஏற்றி வச்சு பூஜை செய்வோம். ஸோ எந்த ஒரு காரியமும் சீக்கிரமாக நிறைவேறணும், நம்ம நினச்சது சீக்கிரமாக நடக்கணும் அப்படின்னா நம்ம முருகருக்காக 6 அகல் தீபம், அதுவும் வெற்றிலை தீபம் ஏற்றி வைக்கும்போது சீக்கிரமாக கைக்கூடி வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம செய்கிறது தான். முழு நம்பிக்கையோடு எந்த ஒரு பூஜையும் நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதுக்குரிய பலன் சீக்கிரமாகவே நமக்கு கிடைக்கும். ஸோ அதனால் எப்போ நீங்கள் தீபம் ஏற்றி வச்சாலும் முழு நம்பிக்கையோடு இதை செய்யுங்க. அதுக்குரிய மாற்றத்தையும் கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மெயினாக பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா நம்மளோட ஷாப்பில் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்காகவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஒரு ப்ராடக்டாக இருக்கிறதும் பார்த்திங்கன்னா இந்த முருகருக்காக ஏற்றி வைக்கக்கூடிய அந்த குட்டி அகல் விளக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு சைஸாக அந்த குட்டி அகல் விளக்காக இருக்கும். நம்ம அழகாக ஒரு தட்டில் அந்த 6 அகல் விளக்குமே நம்மளால் ஏற்றி வைக்க முடியும். ஸோ நான் பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சில நேரங்களில் தரையில் வந்து நான் இந்த மாதிரி அந்த முருகரோட அந்த சர்க்கோண கோலம் போடுவேன். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா இது போல் நம்ம தட்டிலேயே அழகாக அரிசி மாவால் நம்ம வந்து அந்த கோலம் போட்டுட்டு சரவண பவன் நம்ம எழுதிக்கலாம். இன்னும் ரொம்ப விசேஷம்னு பார்த்தீங்கன்னா முருகருக்கு இந்த வெற்றிலை தீபம் ஏற்றுறது தான். ஸோ அதுவுமே வந்து நம்ம அழகாக இந்த தட்டிலேயே வச்சு நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைபர்ஸ் அதை ஷேர் பண்ண ஐடியா என்னங்கிறதையும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் வந்து பெரும்பாலும் இந்த சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இது போல் தட்டிலேயே வச்சு நான் அந்த குட்டி அகல் விளக்கு வந்து ஏற்றிடுவேன். இந்த அகல் விளக்கு நீங்கள் பயன்படுத்தும் போது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளோட சமீபமாக நம்மளோட ஷாப்பில் இன்னொரு ப்ராடக்ட்டும் ஃபாஸ்ட் மூவிங்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த அகல் விளக்கு ஹோல்டர்ஸ் குட்டி குட்டி சைஸில் ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ கூட ஷேர் பண்ணியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சின்ன விளக்கில் கூட நம்ம ஹோல்டர்ஸ் வந்து பயன்படுத்தி ஏற்றிக்கலாம் அப்படின்னு. ஸோ சமீபமாக ஒரு ப்ராடக்ட் வாங்கின சிஸ்டர் தான் இந்த ஐடியா வந்து ஷேர் பண்ணாங்க. நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த 6 அகல் விளக்கு, அதாவது இந்த முருகருக்காக ஏற்றக்கூடிய இந்த குட்டி பிராஸ் விளக்கு இருக்கு இல்லைங்களா, இதுலேயுமே நம்மளோட அந்த ஹோல்டர்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது போல் நீங்கள் எண்ணெயை ஊற்றிட்டு சென்டரில் அந்த ஹோல்டரை போட்டு நீங்கள் தீபம் ஏற்றும் போது இன்னும் துளி கூட எண்ணெய் கசியாமல் அழகாகவும் தீபம் ஏற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு விஷயம், சப்போஸ் நீங்கள் ஹோல்டர் பயன்படுத்தலை இல்லைனாலுமே நீங்கள் அந்த விளக்கில் தீபம் ஏற்றும் போது கீழே அந்த திரி வந்து இருக்க மாதிரி, அதாவது கீழ் நோக்கி இருக்க மாதிரி வச்சு தீபம் ஏற்றாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணெய் கசிவு இருக்க தான் செய்யும். இந்த விளக்குன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒரு விளக்கில் தீபம் ஏற்றும் போதும் அந்த திரி வந்து மேல் நோக்கி எரியிற மாதிரி வச்சு தீபம் ஏற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எண்ணெய் கசிவு எதுவுமே இல்லாமல் விளக்கும் ரொம்ப சுத்தமாக நம்ம பயன்படுத்திக்க முடியும். இதுதான் இந்த ஐடியா தான் எனக்கு வந்து அந்த சப்ஸ்கிரைபர் எனக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த அவங்க வந்து இந்த ஹோல்டர்ஸும் சரி இந்த விளக்குமே வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்க இதை வந்து இப்படியும் பயன்படுத்திக்கலாம், நீங்கள் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு அந்த ஐடியாவை ஷேர் பண்ணாங்க. ஸோ ஒரு வேளை நம்மளோட ஷாப்லேருந்து ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து இந்த அகல் விளக்கு வாங்கி பயன்படுத்திட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ நீங்கள் அந்த ஹோல்டரையுமே அழகாக இதுக்குள்ளேயே வச்சு நீங்கள் தீபம் ஏற்றி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபமும் ரொம்ப அழகாக எரியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா சுத்தமாக உங்களுக்கு துளியும் கூட எண்ணெய் கசிவே இல்லாமல் அழகாக நம்ம இந்த அகல் விளக்கை ஏற்றிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்த இந்த சிம்பிளான டிப் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஐடியாவை ஷேர் பண்ண அந்த சிஸ்டருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஹோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சுன்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது போல் இன்னும் அழகான யூஸ்ஃபுல்லான வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.